சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, மன்னாரில் மக்களின் இயல்பு நிலை ஸ்தம்பிதம், பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் திரள்வு, வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டன, தனியார் போக்குவரத்தும் நிறுத்தம், காற்றாலை மின்திட்டம், கனியமணல் அகழ்வு என்பவற்றிற்கு எதிராகவும் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் நடாத்திய தாக்குதலை கண்டித்தும் மன்னார் நேற்று திங்கட்கிழமை முழுமையாக முடங்கியது. இதே நேரம் நேற்றைய கண்டன பேரணியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர் என்று அந்த கண்டன பேரணி தொடர்பான புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சர்வதேச நீதி கோரி நேற்று உண்ணாவிரதம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், குண்டுவெடித்ததில் இருவர் படுகாயம், மோட்டார் குண்டை பிரித்து அதிலிருந்த வெடிமருந்து எடுக்க முயன்ற போது அது வெடித்ததில் இருவர் படுகாயமடைந்தனர். கிளிநொச்சி ஆனையிறவு தட்டுவன்கொட்டி பகுதியில் நேற்று திங்கட்கிழமை முற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் பொருளாதார நிலையம் இன்று மீள் அங்குராப்பணம் என்ற ஒரு செய்தியும், மிக ஆபத்தான மெஃபட்ரோன் போதைப் பொருள் கைப்பற்றல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. மன்னார் போராட்டம் மூலம் அரசிற்கு வலுவான செய்தி, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. காற்றாலை மின்திட்டம், கனியமணல் அகழ்வு என்பவற்றிற்கு எதிரான மன்னார் மக்களின் கூட்டுக்குரல் மூலம் அரசிற்கு ஒரு வலுவான செய்தி அனுப்பப்பட்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அர்ச்சுனா எம்பிக்கு பிணை. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நேற்று திங்கட்கிழமை காலை வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டார். அண்மையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் அர்ச்சுனா போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பாக விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு நேற்று அவர் சென்ற போதே கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அர்ச்சுனாவை சந்தித்த நாமல். அர்ச்சுனா எம்பி கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் அவரை நீதிமன்றத்தில் நாமல் ராஜபக்ஷ சந்தித்துள்ளார் என்று அறிய வருகிறது. இது சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட அர்ச்சுனா கொழும்பு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் நாமல் ராஜபக்ஷ அர்ச்சுனாவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பை அர்ச்சுனாவும் உறுதிப்படுத்தியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சிங்களவர் தமது தலைவரை காட்டிக் கொடுத்து விட்டனர், அர்ஜுனா எம்பி சொல்கிறார் என்றொரு செய்தி. விரிவாக பார்க்கையில், சிங்கள மக்கள் தமக்காக சேவையாற்றிய மஹிந்த ராஜபக்ஷவை காட்டிக் கொடுத்துள்ளனர். எனது கடவுள் பிரபாகரன் என்பதை அச்சமின்றி கூறுகிறேன் என்று யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். பிரபாகரன் எனது கடவுள் என்பதே எனது நிலைப்பாடாகும். எனக்காக உயிர் நீத்தவர்களுக்காக நான் முன்னிற்கின்றேன். ஆனால் இந்த நாட்டு மக்கள் தமக்காக உயிர் நீத்த இராணுவத்தினருக்காக முன்னின்று தமது தலைவரை காட்டிக் கொடுத்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ தமிழ் மக்களின் தலைவர் அல்ல, ஆனால் அவர் சிங்கள மக்களின் தலைவர் ஆவார். எனினும் அவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவை காட்டிக் கொடுத்துள்ளனர். நாமல் உள்ளிட்டோர் கள்வர்கள் என கூறிய போது நானும் அதை நம்பினேன். முழு நாடும் அதை நம்பியது. பொய் கூறியவர்களுக்கு மேலாக பெரும் பொய் கூறுபவர்கள் வந்ததும் அனைவரும் அவர்களை நம்பினர். ஆனால் இறுதியில் அவர்களின் பொய்கள் அனைத்தும் தற்போது வெளிவர தொடங்கியுள்ளன. எனக்காக முன்னிலைமையானதற்காக நாமலுக்கு மதிப்பளிக்கிறேன். நாமல் தவறுழைத்துள்ளார் எனில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அதை விடுத்து சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட வேண்டாம். தும்புத்தடி எழுந்து பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதாக சில எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். நான் தும்புத்தடியாக இருக்கிறேனோ அல்லது அமைச்சர்களுக்கு பிரதி அமைச்சர்களும் அவ்வாறு இருக்கிறார்களா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷ போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாததால் எம்மை போன்றவர்களை இலக்கு வைக்கின்றனர். ஒன்றில் என்னை கைது செய்வர் அல்லது சாமர சம்பத் தசாநாயக்கவை கைது செய்வர். நாம் இருவரும் இல்லை என்றால் ஆளுங்கட்சிக்கு அரசியலும் இல்லை என்று அவர் தெரிவித்தார் என்று செய்தி காணப்படுகிறது. இதுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் தமிழ் மக்களின் மீது மீண்டும் கட்டவிழும் அரச பயங்கரவாதம், மன்னார் சம்பவம் குறித்து ஸ்ரீகாந்த என்றொரு செய்தியும், வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்ற கடத்தல்காரர்கள் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. குரங்குகளுக்கு நோய் பரவல் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக ஜேவிபி பற்றிய அமெரிக்காவின் அவதானம் என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கை மருத்துவத்துறையில் இறக்குமதியாளர்கள் ஆதிக்கம், உள்ளூர் உற்பத்தி பொரு உற்பத்தி பெரும் பாதிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், ஸ்ரீலங்கன் விமான சேவையின் பயணிகள் வருமானம் அதிகரிப்பு என்ற ஒரு செய்தி, பல்கலைகளில் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அரச பல்கலைக்கழகங்களில் இன்று ஒரு நாள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. வேதன முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வட்வரி திட்டத்தை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு ரப்பர் வர்த்தகர்கள் குழு எதிர்ப்பு என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் இராணுவ காணியிலிருந்து கலைந்த குளவிகள் தாக்கியதில் ஆறு பாடசாலை மாணவர்கள் பாதிப்பு, தர்மபுரம் மருத்துவமனையில் அனுமதி என்றொரு செய்தி. முல்லைத்தீவு விசுவமடுவில் நேற்று காலை விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலை மற்றும் விஸ்வமடு மகா வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு சென்று கொண்டிருந்த மாணவர்கள் மீது குளவி தாக்கியது சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒருமைப்பாடு உருவாக்க வேண்டும் ஜப்பானில் கூறினார் ஜனாதிபதி என்றொரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக திரிபோசா உற்பத்தி இடைநிறுத்தம். இலங்கையில் திரிபோசா உற்பத்தி கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கு தேவையான சோளம் கிடைக்காததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் அமல் சில்வா பிணையில் விடுதலை என்ற செய்தியும், அறுநூற்றி அறுபத்தி நான்கு பேர் கைது. நாடு முழுவதும் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட குற்றத்தடுப்பு மற்றும் போதைப் பொருள் தடுப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் நேற்று முன்தினம் அறுநூற்றி அறுபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் திருடிய வேனை விற்பனை செய்து மோட்டார் சைக்கிள் கொள்வனவு, காதலியுடன் ஊரை சுற்றிய இளைஞன் கைது. கண்டி பிரதேசத்தில் உள்ள வாகன விற்பனை நிலையத்திலிருந்து திருடிய வேனை விற்பனை செய்ததன் மூலம் கிடைத்த பணத்தை பயன்படுத்தி மோட்டார் சைக்கிளை கொள்வனவு செய்து காதலியுடன் ஊரை சுற்றிய இளைஞன் ஒருவர் கண்டி தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி தலைமையக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் மாத்தளை மாதிபொல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் ஆவார். சந்தேக நபரான இளைஞன் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கண்டி பிரதேசத்தில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலிருந்து வேன் ஒன்றை கொள்வனவு செய்து அதனை மாத்தளை பல்லேபொல பிரதேசத்தில் உள்ள அடகு கடை ஒன்றில் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்து அந்த பணத்தில் புதிய மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்துள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான இளைஞன் புதிய மோட்டார் சைக்கிளில் தனது காதலியுடன் ஊரை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. சொகுசு கார் ஜானையுடன் மோதி விபத்து என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆற்றோரம் அனாதரவாக கிடந்த பெண் குழந்தை மீட்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற ஒருவரால் கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அமைய குழந்தை மீட்கப்பட்டு ஒலுவில் பிரதேச மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனைக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒலுவில் பிரதேசத்தில் இவ்வாறு மீட்கப்பட்ட குழந்தை ஆரோக்கியமான நிலையில் அக்கரைப்பற்று ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையை போலீசாரின் ஊடாக நீதிமன்றத்தில் பாரப்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கிறிஸ்தவ தேவாலயத்தில் ஒரே பாலின திருமணம் பேராயரின் தகவலால் சர்ச்சை என்றொரு செய்தி. நாட்டில் கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றில் ஒரே பாலின திருமணம் இடம்பெற்றுள்ளதாக பேராயர் ஹர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொய்கூறும் அரசு சஜித் பிரேமதாச சீற்றம் என்ற செய்தியும், சிறுவர் மத்திய நிலையத்தில் பதினைந்து சிறுவர்கள் தப்பியோட்டம் என்ற ஒரு செய்தி, இந்தியாவுடன் எரிசக்தி ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பில் அவதானம் என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாகவும் இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் பாரிய ஆர்ப்பாட்டம். மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மன்னாரில் பொது முடக்கமும் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணியும் நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மன்னாரில் காற்றாலை செயற்திட்டத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இருந்த மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதலுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிடும் வகையில் மன்னாரில் பொது முடக்கமும் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணியும் நேற்று இடம்பெற்றது. நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் நகரசபை பொது மைதானத்தில் ஆரம்பமாகிய பேரணி மன்னார் பிரதான வீதியூடாக பசார் பகுதிக்கு சென்று மாவட்ட செயலகத்துக்கு முன்னா முன்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல கோஷங்களை எழுப்பியவாறு மாபெரும் போராட்டம் இடம்பெற்றது. தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை போராட்டத்தின் இறுதியில் ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபரிடம் கையளித்தோம் என்று மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்திருக்கிறது. போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் மதகுருமார்கள், அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தங்கத்தை தேடி மட்டக்களப்பில் அகழ்வு. மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள புளியடிமடு காயங்குடா பகுதியில் தனியார் காணியொன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை தேடி விசேட அதிரடிப்படையினர் நேற்று திங்கட்கிழமை நீதிமன்ற உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகளில் ஈடுபட்டார்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. அதேபோல படுகாயமடைந்த இளைஞனும் உயிரிழப்பு. புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையிலிருந்து பயணித்த வாகன விபத்தில் நால்வர் உயிரிழந்த நிலையில் குறித்த விபத்தில் படுகாயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் ஒருவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐந்து ஆக அதிகரித்திருக்கிறது. புதுக்குடியிருப்பு மல்லிகைத்தீவு ஒன்பதாம் வட்டாரத்தை சேர்ந்த நடராசா விஷ்ணுயன் வயது இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வான் ஒன்றும் லொரியொன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியதில் குறித்த அசம்பாவிதம் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி. அதேபோல அர்ச்சுனா எம்பி கைதாகி பிணையில் விடுதலை. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பாக போலீசார் ஒருவரின் கடமைக்கு அர்ச்சுனா எம்பி இடையூறு விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து நேற்று அர்ச்சுனா எம்பி கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்க சென்ற போதும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்று செய்தி ஒன்று. அதேபோல பொய்களால் மக்களை ஏமாற்றுவதில் அரசு தரப்பினர் வல்லவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. இலங்கையில் முதன்முறையாக மெபட்ரோன் என்ற போதை கண்டறியப்பட்டது. இலங்கையில் முதல் முறையாக மெபட்ரோன் என்ற போதைப் பொருள் கண்டறியப்பட்டிருக்கிறது. வெலிகம பகுதியில் அண்மையில் ஐஸ் போதைப் பொருள் என்ற சந்தேகத்தில் கைப்பற்றப்பட்டவை மெபட்ரோன் என்ற போதைப் பொருள் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தினால் குறித்த போதைப்பொருள் மாதிரி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது இதனை உறுதி செய்ய முடிந்ததாக தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஹித்சிறி யயலத் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த வகையான போதைப்பொருள் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெலிகம பகுதியில் விடுதியொன்றில் ரஷ்ய நாட்டவரின் வழிகாட்டுதலின் கீழ் இயங்கி வந்ததாக கூறப்படும் ரகசிய போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் போது ஐஸ் என சந்தேகிக்கப்பட்ட சுமார் பத்து கிலோகிராம் நிறையுடைய குறித்த போதைப் பொருளுடன் பதினெட்டு வயதுடைய மோல்டோ நாட்டவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி. அதே போல கிளிநொச்சியில் செல் வெடித்ததில் இருவர் படுகாயம். கிளிநொச்சியில் மோட்டார் செல் வெடித்ததில் இருவர் படுகாயமடைந்தனர். கிளிநொச்சி தட்டுவான் கொட்டடியில் நேற்று காலை பதினோரு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பாழடைந்த வீடொன்றில் காணப்பட்ட மோட்டார் செல் வெடித்ததிலேயே இந்த சம்பவம் இடந்திரு இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகின்றது. இதில் தென்மராட்சி கெப்பேலியை சேர்ந்த நாற்பத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்கு வயதான இருவர் உடல் பாகங்கள் சிதைந்து பது படுகாயமடைந்து மிகவும் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி. ஜப்பான் பிரதமருடன் ஜனாதிபதி சந்திப்பு, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதேபோல் ஐந்து மாணவர்கள் கஞ்சாவுடன் கைது. பதுளையில் உள்ள பிரபல பாடசாலைகளில் கல்வி கற்கும் ஐந்து மாணவர்கள் மூவாயிரத்தி நானூற்றி எழுபது மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் பசறை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கு மாகாண மகளிருக்கான வாழ்வாதார உதவி திட்டங்கள் என்ற தலைப்பிலே ஒரு செய்தி. அதே போல விளையாட்டு செய்திகளுக்குள் ஒன்பதாவது தடவையாக ஆசிய கிண்ணத்தை வென்றது இந்தியா. பரம எதிரியான பாகிஸ்தான் கையால் வெற்றி கிண்ணத்தை வாங்கவும் மறுப்பு. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஒன்பதாவது முறையாக ஆசிய கிண்ணம் சாம்பியனை வென்றிருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. ஜொலிஸ்டார் கிண்ண தொடர் யாழ் யூனியன்ஸ் அணி இரண்டாவது சுற்றுக்கு தகுதி. அதேபோல முல்லைத்தீவில் பிரமாண்ட செஸ் போட்டி நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதேபோல யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பாலசுப்பிரமணிய வித்தியாலயத்தில் கல்வி கண்காட்சி பாடசாலை முதல்வர் சி பகீரதன் தலைமையில் அண்மையில் இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல கல்வி ஊழியர்கள் கூட்டுறவு சங்கத்தின் வடமாகாண கிளிநொச்சி காரியாலயத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த பிள்ளைகளுக்காக ஊக்குவிப்பு தொகை வழங்கும் நிகழ்வு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கிளிநொச்சி காரியாலய அலுவலகத்தில் இடம்பெற்றது என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுவில் உள்ள பொருளாதார மத்திய நிலையம் இன்று மீள ஆரம்பம். யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மீள் அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க, வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் ஆகியோர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. விவசாயிகள் தமது அறுவடைகளுக்கு தகுந்த விலையை பெற்றுக் கொள்வதற்கும் நுகர்வோர் மலிவு விலையில் மரக்கறி மற்றும் பல வகைகள் கொள்வனவு செய்வதற்கும் வசதியாக இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது எனவும் அதற்கு அரசாங்கம் இருநூறு மில்லியன் ரூபாவை செலவிட்டதாகவும் அப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தது. திறந்து வைக்கப்பட்ட மறுநாளே பொருளாதார மத்திய நிலையம் மூடப்பட்டது. அதன் பின்னர் கடந்த மூன்றரை வருடங்களுக்கு மேலாக பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக்கொண்ட வியாபாரிகள் கடைக்கான முற்பணத்தை வழங்கிய போதும் இதுவரை வியாபார நடவடிக்கைகள் நடைபெறவில்லை. அந்த பகுதியை பிரபல்யப்படுத்தும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு தர வேண்டும். விவசாயிகளுக்கும் தென்பகுதி வியாபாரிகளுக்கும் இதை நோக்கி வருவதற்கும் ஏதுவான ஏற்பாடுகளை மேற்கொண்டு தர வேண்டும். அதற்கு தமக்கு சில சலுகைகள் வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். இந்த நிலையில் புதிய அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருட காலத்தின் பின் குறித்த பொருளாதார மத்திய நிலையம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மீள் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படும் நிகழ்வு இடம்பெறவிருக்கிறது என்ற செய்தி. அதேபோல சங்கத்தானை உறவுகளின் முப்பத்தி இரண்டாவது நினைவேந்தல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை விமானப்படை தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட சாகவச்சேரி சங்கத்தானையைச் சேர்ந்த இருபது உறவுகளினுடைய முப்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை சங்கத்தானையில் உள்ள நினைவாலயத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள், அயலவர்கள், கிராம மக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினார்கள் என்ற செய்தி. உங்கள் பேராசைக்காக யானைகளை கொல்லாதீர்கள், யாழில் கையெழுத்து போராட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஈரான் மீது மீண்டும் பொருளாதார தடை விதிப்பு. அணுசக்தி திட்டங்களை கைவிட மறுக்கும் ஈரான் மீது ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது என்ற செய்தி. மெக்சிகன் தேவாலயம் மீது வன்முறை தாக்குதல், நாலு பேர் உயிரிழப்பு. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம், தமிழக வெற்றிக் கழகம் மனு தாக்கல் என்ற செய்தியும். கரூர் துயரச் சம்பவம் பலி நாற்பத்தி ஒன்றாக உயர்வு.
பதினோரு பேருக்கு தீவிர சிகிச்சை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல யாரையும் சந்திக்க விரும்பாத விஜய் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மதுபோதையில் சாரதியம் முப்பத்தி ஐந்து சாரதிகள் கைது என்ற செய்தி. வாகன கண்ணாடிகளில் பதவிகளை காட்சிப்படுத்த தடை. வாகனங்களின் கண்ணாடிகளில் தொழில் பதவிகளை காட்சிப்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறித்த விடயத்தை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் சிலர் தங்கள் நிலையை சமூகத்திற்கு காட்டுவதற்காக வாகனங்களின் கண்ணாடிகளில் இதுபோன்ற ஸ்டிக்கர்களை ஒட்டுகிறார்கள். வாகனங்களின் கண்ணாடிகளில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பிற நிபுணர்கள் என்பதை குறிக்கும் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வருமான வரி உரிமம் மட்டுமே வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்ட அனுமதிக்கப்படுகிறது. மேலும் வாகனங்களின் கண்ணாடிகளில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்களை அகற்ற காவல்துறையுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் எதிர்வரும் நாலாம் தேதி ஒப்பந்தம். நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைப்பதற்கான ஒப்பந்த பணிகள் எதிர்வரும் நாலாம் தேதி நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கா இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். நெடுந்தீவு பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் இல்லாத காரணத்தினால் அப்பகுதி மக்கள் வேலணை பகுதிக்கு வந்தே தமக்கான எரிபொருட்களை பெற்றுக் கொண்டு செல்கிறார்கள். நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு சுமார் ஒரு மணி நேரம் படகில் கடல் பயணம் மேற்கொண்டும் குறிகட்டுவானிலிருந்து வேலணை பகுதிக்கு தரை வழியாக சென்று எரிபொருளை கொள்வனவு செய்து மீண்டும் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலையிலேயே அப்பகுதி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என நீண்ட காலமாக அங்கு வாழும் மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வந்த நிலையில் தற்போது எரிபொருள் நிரப்பு நிலையம் அமைக்கும் பணிகளுக்கான ஒப்பந்த நடவடிக்கைகள் எதிர்வரும் நாலாம் தேதி நடைபெற உள்ளது. நெடுந்தீவு போன்றே ஏனைய கடல் கடந்த தீவுகளுக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அமைக்க வேண்டும் என தீவுகளில் வசிக்கும் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அது அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழ் இளைஞர்களுக்கு எழுதும் அவசர மடல். எமதருமை தமிழ் இளைஞர்களுக்கு அன்பு வணக்கம். காலத்தின் தேவை கருதி இம்மடலை அவசரமாக எழுத வேண்டியிருக்கிறது. ஆம், ஓர் இனத்தின் எதிர்காலம் என்பது அந்த இனத்தின் இளம் சமூகத்திடம் இருக்கிறது என்ற உண்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனினும் எங்கள் சமகால இளைஞர்களாகிய உங்களை ஒரு கணம் நின்று நிதானித்து பார்க்கின்றோம். ஒரு தரப்பு இளைஞர்கள் தங்கள் வாழ்வின் பெருமதியை தெரிந்து கொள்ளாமல் தொலைத்து வருகிறார்கள். உண்மை. போதை பாவனை எங்கள் இளைஞர்களில் ஒரு சாரை ஆட்கொண்டிருக்கிறது. எனினும் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு எங்களிடம் எவ்விதமா எவ்விதமான வழிமுறைகளும் இல்லை. மாறாக போதைக்கு அடிமையாகிய இளைஞர்களை கைது செய்வதும் நீதிமன்றில் நீதிமன்றத்தில் நிறுத்துவதும் எமது நடைமுறையாக மட்டுமே உள்ளது. இது ஒரு புறம் என்றால் மறுபுறத்தில் மூன்று பெரும் பேய்கள் உங்களை பிடித்து சிப்பிலியாட்டுகின்றன. அதில் ஒன்று மது பாவனை, இரண்டாவது அளவுக்கு அதிகமான தொலைபேசி பாவனை, மூன்றாவது மிக பிரமாண்டமான மோட்டார் சைக்கிள். இந்த மூன்று பேய்களும் இளைஞர்களாகிய உங்களின் எதிர்காலத்தை விழுங்க காத்திருக்கிறது என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் பிரமாண்டமான மோட்டார் சைக்கிள்களை வாங்குவதற்கு நீங்கள் உங்கள் பெற்றோர்களை படுத்துகின்ற பாடு கொஞ்ச நஞ்சமா என்ன?
இருப்பதை விற்று சுட்டு நீங்கள் கேட்கின்ற மோட்டார் சைக்கிளை பெற்றோர் வாங்கித்தர நீங்கள் அதனை அதிவேகமாக செலுத்தி நீங்களும் இல்லை மோட்டார் சைக்கிளும் இல்லை என்ற பெரும் இழப்பை ஏற்படுத்தி விடுகிறீர்கள். அன்புக்குரிய இளைஞர்களே, உங்கள் பெற்றோர்கள் உங்களை பெற்று வளர்ப்பதற்காக பட்ட பாடுகள், செய்த தியாகங்கள் கொஞ்சமா என்ன? எனினும் அதனை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் வேதனையிலும் வேதனை. நீங்கள் கேட்டுவிட்டீர்கள் என்பதற்காக பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான், நான் அதனை வாங்கி கொடுக்க மறுத்தால் இத்தகைய விபரீதங்கள் ஏற்படுமோ என்ற ஏக்கத்துடனேயே மோட்டார் சைக்கிளை வாங்கி கொடுப்போம் என்ற முடிவை உங்கள் பெற்றோர் எடுக்கின்றனர். ஆனால் நீங்கள் அதை கிஞ்சித்தும் உணர்வதில்லை. இளைஞர்களே, உங்கள் எதிர்காலம் மிகவும் பெருமதியானது. நீங்கள் எங்கள் இனத்தின் வம்சத்தின் உற்சவம். ஆகவே தீயவற்றை களையுங்கள். நீங்கள் நினைத்தால் ஒரு கணத்தில் எங்கள் மண் புனிதமடையும், தீமை ஒழியும். அத்தனை பெற்றோர்களும் உங்களால் மகிழ்வார்கள். விழித்தெழுங்கள், பெற்றவர்களை நினையுங்கள், நீங்களே உங்களை கேளுங்கள், நான் நாம் செய்வது சரியாகன்று. உங்கள் கேள்விகள் நிச்சயம் உங்களை வளப்படுத்தும், வாழ்விக்கும். இது சத்தியம் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் தமிழ் இளைஞர்களுக்கு எழுதும் அவசர மடல் என்ற தலைப்பிலே நகர்ந்து செல்கிறது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வரிகள் விதிக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி அனுரகுமார ஜப்பானில் அறிவிப்பு. யாழ் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் டெங்கு நோயாளர்கள் அதிகரிப்பு, தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவிப்பு என்ற செய்தியும், இதய நோயினால் ஏற்படும் பெரும்பாலான உயிரிழப்புகள் தடுக்கப்படக்கூடியவை. உலகளாவிய ரீதியில் இதய நோயினால் ஏற்படும் உயிரிழப்புகளில் எண்பது சதவீதமானவை தடுக்கக்கூடியவை என இலங்கை இதய நோய் நிபுணர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சம்பத் விதானவசம் தெரிவித்திருக்கிறார். கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இதய நோய் தொடர்பான உயிரிழப்புகளை தடுப்பதற்கு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் எளிமையான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் மூலம் இருதய நோயை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நோயை தவிர்ப்பதற்கு உடற்பயிற்சி, சிறந்த உணவு முறை, புகைப்பிடிப்பதை முற்றாக தவிர்த்தல் போன்ற சில செயற்பாடுகளும் மருத்துவ பரிசோதனைகளுமே அவசியம் என இலங்கை இதய நோய் நிபுணர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சம்பத் விதானவசம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. அதே போல இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களின் முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கிற நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.